Kannedhirey Thondrinal.
ஆமாண்டி சொன்னேன், நேத்து அப்படி தோணுச்சு சொன்னேன், இன்னைக்கு இப்படி தோணுது சொல்றேன். தபார், சும்மா அந்த வீட்டுக்கு வர்ற வேலைலாம் வச்சுக்கூடாது. அப்படி வர்றதா இருந்தா என்கிட்ட சொல்லிட்டு தான் வரணும். எல்லாருமா சேர்ந்து குடும்பத்தோட அந்த வீட்டுல உட்காந்து கும்மி அடிக்கிறது எனக்கு பிடிக்காது. சொன்னா இந்த மரமண்டைங்களுக்கு மண்டையில உரைக்குதா? சே,
அம்மா, எனக்கு தெரிஞ்ச அந்த ஆளுக்கு பைத்தியம் பிடிக்க போகுதுன்னு நினைக்கிறேன். அதோட ஆரம்ப அறிகுறி தான் அதெல்லாம்.
நம்ம ஃபேக்டரி மவுல்டிங் பிளான்ட்ல அடிப்பட்ட ஒருத்தரை ஹாஸ்பிட்டல்ல சேர்த்திருந்தாங்களே, இப்ப அவருக்கு எப்படி இருக்கு?
நேற்று நான் ஃபோன் பண்ணி விசாரிச்சேன் மேடம், எதுவும் பயப்படுற மாதிரி இல்லைன்னு சொன்னாங்க.
ஓ ஓகே, அது வரைக்கும் சந்தோஷம். ஆமா, நம்ம பாண்டிச்சேரி பிளான் கன்ஸ்ட்ரக்ஷன் ஏன் அவ்வளோ ஸ்லோவா போயிட்டு இருக்கு?
ஒர்க்கர்ஸ் கிடைக்கல மேடம். அதான் மேன் பவர் ஏஜென்சியில் 50 ஒர்க்கர்ஸ் வேணும்னு சொல்லி கேட்டிருக்கோம். நாளைக்கு மறுநாள் அனுப்பி வைக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க.
சரி,
அதுக்கப்புறம் ஒர்க்கு ஸ்பீடப் ஆயிடும் மேடம்.
அது என்னன்னு பாத்துக்க. அந்த ஃபைலை கூட அருண் சைன் பண்ணிடுறேன். கொடு.
அம்மா, அண்ணா எடுத்துக்கோ அண்ணா.
ஆ.
நீ தான் இந்த வீட்டோட உண்மையான வாரிசுன்னு தெரிஞ்சிருமோன்னு நானே பதட்டத்துல இருக்கேன். நீ வேற குறுகுறுன்னு பார்த்து பீதியை கிளப்பிட்டு இருக்க. போ.
சாகுற வரைக்கும் நீங்க என் மேல உண்மையான பாசம் காட்டவே மாட்டீங்களாப்பா?
என்ன நம்மளை பார்த்துட்டு ருத்ராவை பார்த்தா திரும்பவும் டக்குன்னு நம்மளை பாக்குறா? நம்ம கனவுல வந்த மாதிரி புத்தி தெளிஞ்சு பழைய ஞாபகம்லாம் வந்துருச்சா? அவ திருப்பி திருப்பி நம்மளை பாக்குறத பார்த்தா சந்தேகமா இருக்குதே.
இவளுக்கு கன்ஃபார்மா பழைய ஞாபகம் வந்துருச்சு. அந்த மிரட்சியில தான் நம்மள பாத்துக்கிட்டே இருக்கா. ருத்ரா கிட்ட உண்மையை சொல்ல போறா. சொல்ல விடாம தடுக்கணுமே.
என்னம்மா மேடம் கிட்ட பேசணுமா?
ஆ ஆமா சார்.
மேடம், இவங்க உங்ககிட்ட ஏதோ பேசணுமா?
என்ன கமலா, ஏதோ முக்கியமான விஷயமா?
ஆமாம்மா, ரொம்ப முக்கியமான விஷயம்.
என்னன்னு சொல்லுங்க.
ஆஹா, நம்மளை பத்தி தான் சொல்ல போறா. இப்ப அவளை பேச விடாம பண்றதுக்கு நம்ம கிட்ட இருக்கிற ஒரே ஆயுதம் நடிப்பு தான்.
சொல்லுங்கம்மா, ஏன் தயங்குறீங்க?
அது வந்துமா.
ஐயோ ஆமா,
அப்பா,
ஐயோ அம்மா,
ஐயோ ரத்னம்,
சக்தி,
அம்மா, அருண்,
என்னாச்சு? ரத்னம் எடுத்துட்டு வரேனே.
சக்தி தண்ணி கொண்டு வா.
என்னாச்சு?
ரத்னம், அப்பா
அப்பா என்னாச்சுப்பா? அப்பா அப்பா
என்னாச்சுப்பா?
அப்பா என்னாச்சுப்பா?
அப்பா
அப்பா அப்பா என்னப்பா பண்ணுது?
அப்பா என்னாச்சுப்பா? அப்பா
என்னாச்சு ரத்னம்?
என்னன்னு தெரியல, திடீர்னு நெஞ்சு வலிக்குது.
ரொம்ப வலிக்குதாப்பா.
ஆமாமா.
அண்ணன் உடனே ஆம்புலன்ஸ்க்கு ஃபோன் பண்ணி அப்பாவை ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போலான்னு வான்னு.
அதெல்லாம் வேண்டாம் சக்தி. அருண், ஆம்புலன்ஸ் வரலாம் லேட் ஆயிடும்.
மேடம்
உனக்கு வண்டி ஓட்ட தெரியும்ல?
தெரியும் மேடம்.
சந்தோஷ் போய் கார் கீ எடுத்துட்டு வா.
அப்பா
ஐயோ, ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டா கமலா எல்லா உண்மையும் சொல்லிடுவாளே. நாம அங்க போக கூடாது, இங்கே இருந்தா அவ வாய பொத்தணும்.
அப்பா எழுந்திருக்குப்பா, போலாம்.
இல்லடா, ஹாஸ்பிட்டல்லாம் ஒண்ணும் வேணாம். இப்ப கொஞ்சம் வலி பரவாயில்ல மாதிரி தெரியுது.
ரத்னம், செஸ்ட் பெயின் வந்தா ஹாஸ்பிட்டலுக்கு போய் செக் பண்ணணும்.
வலி அதிகமா இல்லம்மா, இப்ப குறையற மாதிரி இருக்கு.
இங்க பாரு, ஒரு வயசுக்கு மேல உடம்பு சரியில்லைன்னா உடனே போய் டாக்டரை பார்க்கணும். பணம் செலவாயிடும்னு தான் நீ ஹாஸ்பிட்டலுக்கு போக மாட்டேங்கிறேன்னு எனக்கு தெரியும். அருண் நீ உங்க அப்பாவை கூட்டிட்டு போய் எல்லா டெஸ்டும் எடு.
மேடம். சரிங்க மேடம்.
அதுக்கான பில்லை நான் கட்டுறேன்.
ஆ சரிங்க மேடம், வாங்கப்பா போலாம்.
இருப்பா இருப்பா, கொஞ்சம் தாகமா இருக்கு, தண்ணி குடுமா.
இந்தாங்கப்பா.
இதுக்கு முன்னாடி ரத்னத்துக்கு இந்த மாதிரி பெயின் வந்திருக்கா அருண்?
இல்லை மேடம், இதுதான் ஃபர்ஸ்ட் டைம்.
எனக்கு தெரிஞ்சு ரத்னத்துக்கு கேஸ்ட்ரிக் ப்ராப்ளமா இருக்கும்னு நினைக்கிறேன் ருத்ரா. ஏன் ரத்னம், நேத்து நைட்டு நீ என்ன சாப்பிட்ட?
ஒன்னும் சாப்பிடலம்மா, ரெண்டே ரெண்டு முட்டை பரோட்டா சாப்பிட்டேன், அவ்வளவுதான்.
ஓ, ரெண்டே ரெண்டு முட்டை பரோட்டாவா? கேட்டியா ருத்ரா, ரெண்டே ரெண்டு முட்டை பரோட்டா தான் சாப்பிட்டாராம். இந்த வயசுல எல்லாம் அதை சாப்பிட்டா கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் வந்து நெஞ்சு வலி வராம என்ன பண்ணும்?
மம்மி, ரத்தனத்துக்கு நெஞ்சுவலி வர வர ஆரம்பிச்சிருச்சு. எனக்கு தெரிஞ்சு இந்த ஆளுக்கு விஆர்எஸ் கொடுத்துட்டு வேற ஒரு நல்ல டிரைவரா வச்சுக்கிறது நல்லதுன்னு தோணுது.
என்ன அனிதா இது? அதெல்லாம் டாக்டர் சொல்லட்டும். அதெல்லாம் பேசுற நேரமா இது?
ஏ அனிதா, நீ என்ன இப்படி குண்டை தூக்கி போட்டுக்கிட்டு இருக்க? உன்னை பத்தின உண்மை தெரிஞ்சிடக்கூடாதுன்னு தான் அப்பா இப்படி நடிச்சுக்கிட்டு இருக்கேன். நீ என்னையே இங்க இருந்து துரத்த பாக்குறியே.
அப்பா எழுந்துருங்க, போலாம். பார்த்து பொறுமையா.
கூட்டிட்டு போங்க. நீ போ சந்தோஷ்.
இல்லம்மா, வலி இப்ப கொஞ்சம் பரவாயில்ல. எனக்கு வந்த நெஞ்சு வலியில பாவம் கமலா ஏதோ சொல்லணும்னு வந்துச்சு, அது சொல்ல முடியாம போயிடுச்சு. நீ சொல்ல வந்ததை சொல்லுமா.
என்ன கமலா?
மேடம், என் பொண்ணுக்கு காலேஜ் ஃபீஸ் கட்டணும். 2-3 மாசம் டைம் கொடுத்துருந்தாங்க மேடம். ஆனாலும் அதுக்குள்ள கட்ட முடியல. இப்ப ஃபீஸ் கட்டினாதான் காலேஜுக்குள்ள வரவிடுவோன்னு சொல்லிட்டாங்களா மேடம்?
அப்பா இப்ப போலாம் ஹாஸ்பிட்டலுக்கு. அம்மா போயிட்டு வந்துடுறம்மா. காலேஜ் ஃபீஸ் கட்டுறதுக்கு பணம் கேட்கறதுக்கு தான் இப்படி சீன் போட்டாளா? உண்மையை சொல்ல வர்ற மாதிரியே நம்மள கொலை நடுங்க வச்சுட்டாலே. பழைய ஞாபகம் வர்றதுக்குள்ள இவ ஃபியூஸ புடுங்கணும். ஒண்ணுமே இல்லாதவன இவன் வேற ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போறான்.
தப்பா எடுத்துக்காம கொஞ்சம் பணம் அட்வான்ஸா கொடுத்தீங்கன்னா ரொம்ப உதவியா இருக்குங்கம்மா.
இதுக்கு தான் இப்படி தயங்கிட்டு இருந்தீங்களா? கண்டிப்பா கொடுக்கறேன். வேலை முடிஞ்சு போகும்போது என்னை வந்து பாருங்க.
ரொம்ப நன்றிங்கம்மா.
சிவா, என்னாச்சு இன்னைக்கு நீ இவ்ளோ டயர்டா வர?
அந்த ஃபாரின் கிளைண்ட் ஃபெட்ரிக்கோட இன்னைக்கு மீட்டிங் இருந்துச்சு, அதை முடிச்சுட்டு வரேன்.
அக்ரிமெண்ட் சைன் அடிச்சா?
ஆயிடுச்சு. 50 crore contract நமக்கு தான். இப்போதான் எனக்கு திருப்தியாக இருக்கு.
Wow, congratulation Siva.
Thank you அண்ணி.
இவ்வளோ பெரிய கான்ட்ராக்ட் நம்மளால மிஸ் ஆயிடுச்சுன்னு வருத்தமா இருந்தது. இப்பதான் நிம்மதியா இருக்கு. சிவா, இந்த சந்தோஷத்தை நம்ம பெரிய அளவுல கொண்டாடணும்.
கொண்டாடிடலாம். சக்தி
சார்,
ஒரு பிளாக் டீ எடுத்துட்டு வரியா?
சரிங்க சார்.
ம்.
இன்னைக்கு நம்ம கையால சிவாவுக்கு பிளாக் டீ போட்டு கொடுத்து இம்ப்ரெஸ் பண்ணிட வேண்டியதுதான். ஹே, அப்படி தள்ளிப்போ.
இல்லம்மா, சிவா சார் பிளாக் டீ கேட்டாரு.
சிவாவுக்கு நான் போட்டு கொடுத்துக்கிறேன். டேபிள் தொடச்சு உன் அழுக்கு கையால நீ டீ போடுவியா? போ அப்படி. என்ன பாக்குற? கிச்சனை பத்தி எதுவுமே தெரியாத எனக்கு எப்படி டீ போட தெரியும்னு பாக்குறியா? அதெல்லாம் நான் பட்டிய கிளப்புவேன். ஆமா, பாத்திரம் என்ன எப்படி இருக்கு? சரியா விளக்க மாட்டியா?
சரியா தான் விளக்குன.
என்ன விளக்குனியோ, அடுத்த தடவை இந்த பாத்திரத்தை பார்க்கும்போது சும்மா பல பல பலன்னு இருக்கணும். இதுல என் முகம் அப்படி ஜொலிக்கணும். என்ன புரியுதா?
ஓகேம்மா.
இதை எப்படி பத்த வைக்கிறது? இதை இப்படி திருப்பி பத்த வைக்கணும். லைட்டர் எங்க இருக்கு?
அம்மா, அங்க பக்கத்துல லைட்டர் இருக்கு, அதை எடுத்து பத்த வைங்க.
எல்லாம் எங்களுக்கு தெரியும். நீ வாயை மூடிட்டு சும்மா இரு.
ம், சரிங்கம்மா.
ஓகே. ஏய் தல, என்ன இவ்ளோ டப்பா இருக்கு? இதுல டீ தூள் எந்த டப்பால இருக்குன்னு தெரியலையே. என்ன ஆனாலும் இவகிட்ட கேட்க கூடாது, நாமளே தேடி எடுத்துருவோம்.
இதெல்லாம் நான் இப்ப எடுத்து வச்சா திட்டுவாங்க. இவங்க போனதுக்கு அப்புறம் எடுத்து வச்சுக்கலாம்.
இதுதான் வாசனை அடிக்குது. அப்போ இதுவாதான் இருக்கும். அம்மா, அம்மா, எல்லாம் எனக்கு தெரியும். நீ வாய் மூடிட்டு இரு.
சக்தி, கிச்சன்ல என்ன ஒரே சத்தம், என்னாச்சு?
என்ன ஒரே சத்தம்?
என்ன டப்பாலாம் கீழே கிடக்கு, என்னாச்சு?
நம்ம அனிதாமா தான் டீ போடுறாங்கம்மா.
ஆமா மம்மி, பிளாக் டீ போட்டுட்டு இருக்கேன்.
நீ போடு சரி, எதுக்காக இப்படி பொருளெல்லாம் கீழே போட்டுட்டு டீயை போடுற?
அதுவும் இல்லை மம்மி, நான் டீ தூள் எடுத்தேன். மற்ற டப்பாலாம் தானா கீழே விழுந்துருச்சு மம்மி, அதுதான் இப்படி கிடக்கு.
உனக்கு தெரியாத வேலையெல்லாம் ஏன் பண்ற நீ? சக்தி கிட்ட சொன்னா போட்டு கொடுப்பால.
சிவா பிளாக் டீ கேட்டா மம்மி, அவனுக்கு ஏன் கையால போட்டு கொடுக்கறதுக்கு தான் நானே ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கேன்.
நல்லா ப்ரிப்பேர் பண்ணப்போ.
சிவாவை இம்ப்ரெஸ் பண்றதுக்காக தான் அனிதா இப்படி பண்ணிட்டு இருக்கா. அனிதாவுக்கு கல்யாண ஆசை வந்துருச்சுன்னு ருத்ராவோட மனசுக்குள்ள நல்லா இறங்குற அளவுக்கு ஒரு பிட்ட போட்டுருவோம். நம்ம அனிதா சொன்னதை கேட்டியா ருத்ரா? சிவாவுக்காக அவ கையாலேயே பிளாக் டீ போடுறாளாம். இது நாள் வரைக்கும் கிச்சன் புகையே நம்ம அனிதா மேல பட்டதில்ல. அப்படிப்பட்டவ இன்னைக்கு நம்ம சிவாவுக்காக டீ போடுறானா, இத பார்த்து நம்ம என்ன சொல்றது?
மம்மி, ஃபர்ஸ்ட் சிவாவுக்கு போய் கொடுத்துட்டு உங்களுக்கும் போட்டு கொடுக்குறேன். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
என் பொண்ணு கையால டீ குடிக்கிறதுக்கு நானும் ஆர்வமா தான் இருக்கேன்.
ஏன் அனிதா, சிவாவுக்கும் உங்க அம்மாவுக்கு மட்டும்தான் டீ போட்டு கொடுப்பியா? இந்த அத்தைக்கெல்லாம் கிடையாதா?
உங்களுக்கு இல்லாமலே அத்தை, கண்டிப்பா போட்டு கொடுக்குறேன்.
ஐயோ என் செல்லம். சரி சரி, சூடு ஆறதுக்குள்ள கொண்டு போய் கொடுப்போ.
சரிங்க அத்தை.
ஒரு வயசு பொண்ணுக்கு கிச்சன்ல வேலை செய்யணும்னு ஆசை வந்துட்டாலே அவளுக்கு கல்யாண வயசு வந்துருச்சுன்னு தானே அர்த்தம் ருத்ரா. இதுக்கப்புறம் பெரியவங்க நாம தான் இது சம்பந்தமா பேசி ஒரு நல்ல முடிவு எடுக்கணும். எதையுமே அதுக்கான காலத்துல பண்ணாதானே நல்லா இருக்கும்.
நீங்க சொல்றதும் சரிதான் அண்ணி. கூடிய சீக்கிரத்துல அதுக்கான ஏற்பாடு பண்ணணும்.
என்ன டல்லாயிட்ட? உங்க அம்மா ருத்ரா அம்மா அவங்க சொன்னதை கேட்டல்ல? கூடிய சீக்கிரத்துல சிவாவுக்கும் அனிதாவுக்கும் கல்யாண ஏற்பாட்டை பண்ணலான்னு சொல்லிட்டாங்க. தேவையில்லாம மனசுல ஆசைய வளர்த்துக்கிட்டு பைத்தியம் மாதிரி சுத்திக்கிட்டு தெரியாத, வேலைய பாரு.
சிவா.
சொல்லு அனி.
என்ன சிவா, என் முகத்தை கூட பார்த்து பேச முடியாத அளவுக்கு அவ்வளோ பிஸியா இருக்கியா?
சச்சே, அப்படிலாம் இல்லை. சொல்லு, என்ன விஷயம்?
நீ பிளாக் டீ கேட்டல்ல, உனக்காக என் கையால பிளாக் டீ போட்டு கொண்டு வந்திருக்கேன்.
ஹே, நீ ஏன் இந்த வேலையெல்லாம் செய்கிற? அதான் சக்தி இருக்கல்ல.
ஏன் அவ போட்டு கொடுத்தாதான் குடிப்பியா? நான் போட்டு கொடுத்தா குடிக்க மாட்டியா?
சச்சே, அப்படிலாம் இல்லை, கொடு. எனக்கு தேவை பிளாக் டீ. அது யார் போட்டு கொடுத்தாலும் நான் குடிப்பேன், அவ்வளோதான்.
என்னாச்சு Siva?
Wow, black tea super.
Siva, உண்மையா சொல்லு.
நான் ஏன் உங்ககிட்ட போய் சொல்ல போகிறேன்? உண்மையாகவே கிச்சன் பக்கமே போகாத ஒருத்தி இவ்வளோ சூப்பராக பிளாக் டீ போடுறத நான் இப்போ தான் பார்க்குறேன். எனக்காக மெனக்கெட்டு பிளாக் டீ போட்டு கொண்டு வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப thanks.
என்ன சிவா, எனக்கு thanks எல்லாம் சொல்லி என்னை பிரிச்சு பாக்குறியே. இதெல்லாம் உனக்காக நான் செய்யாம வேற யாரு செய்வா? சரி சிவா, நீ டீ சாப்பிட்டுட்டு உன் வேலையை பாரு. Good night.
Good night அனி.
அரண்டவன் கண்ணுக்கு இரண்டதெல்லாம் பேயின்னு சொல்ற மாதிரி அந்த கமலா ருத்ரா கிட்ட எதையோ சொல்ல போனா அவ உண்மையதான் சொல்ல போறாளோன்னு பயத்துல நாம பண்ண ஆர்ப்பாட்டம் இருக்கே. ஐயோ அப்பப்பப்பப்பா, முடியலடா சாமி, என்ன பண்றதுன்னே தெரியல. அந்த கமலாவ என்ன பண்றதுன்னே புரியல. ஏதாவது பண்ணணும், எப்படி பண்றது, என்ன பண்ணலாம்? டென்ஷன் ஏத்துறாளே.
அண்ணே, என்னண்ணே ஆச்சு?
ஒன்னும் ஆகலையே, ஏன்?
இல்லைண்ணே, வர வழியில் நம்ம அருண் தம்பியை பார்த்தேன். உங்களுக்கு ஏதோ ஹார்ட் அட்டாக் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போயிட்டு வந்ததா சொல்லுச்சு.
ஏய், நீ பதற அளவுக்குலாம் ஒன்றும் நடக்கல. எல்லாத்தையும் உங்ககிட்ட விளாவரியா சொல்லிட்டு இருக்க முடியாதுடா. ஆனா நான் நினைச்சதை முடிக்கிற வரைக்கும் இந்த உலகத்தை விட்டு போக மாட்டேன்.
என்னண்ணே நீங்கள் பெரிய பெரிய வார்த்தைலாம் சொல்கிறீங்க? யானை இருந்தாலும் 1000 பொண்ணு, இறந்தாலும் 1000 பொண்ணுன்னு சொல்லுவாங்க.
அப்போ என்ன யானைங்கிறியா?
ஐயோ, நான் அப்படி சொல்லலைண்ணே. நீங்கள் இறந்தா வெத்து வேஸ்ட்டு, இருந்தா ஒஸ்ட்டுன்னு சொல்ல வந்தேன்.
டேய் என்னடா?
அண்ணா முறைக்காதீங்கண்ணே, ஏதோ ஒரு ஃப்ளோவில் அடிச்சு விட்டேன். நீங்கள் இறந்தா வேஸ்ட்டு, இருந்தா செம கெத்துன்னு சொல்ல வந்தேண்ணே. சரி, அதை விடுங்கண்ணே. ருத்ரம்மா வீட்டில் என்ன நடந்துச்சு முதல்ல அதை சொல்லுங்க.
என்னத்தடா சொல்றது, நான் போட்ட டிராமா எல்லாம் வேஸ்டா போச்சு.
என்னது டிராமா போட்டீங்களா? எதுக்குண்ணே?
டேய், இப்ப அதெல்லாம் ஒண்ணுனா உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்க முடியாதுடா. அவ கதையை முடிக்கிறதுக்கு நான் பக்காவா பிளான் போட்டு வச்சிருக்கேன்.
அப்படியாண்ணே? என்ன பிளான் பண்ணிருக்கீங்க?
எப்படி என் ஐடியா?
அண்ணே சூப்பர்ண்ணே, வேற லெவல்ண்ணே நீங்க. நிச்சயம் அவ உங்களோட பிளான்ல இருந்து தப்பிக்கவே முடியாதுண்ணே.
தப்பிக்கவும் கூடாது. அவளை வெளியில வச்சு ஒன்னும் பண்ண முடியல. அப்படியே பண்ணாலும் அது எனக்கு உபயோகமா இருக்குமா இல்லையான்னு தெரியல. அதனால தான் அவளை ருத்ரா வீட்லயே வச்சு கதையை முடிக்கணும்னு முடிவு பண்ணியிருக்கேன்.
அண்ணே, உங்க ஐடியா கண்டிப்பா சக்சஸ் ஆகும்ண்ணே.
சக்சஸ் ஆகணும்டா. சக்தி அந்த வீட்டில் இருக்கிறது எவ்வளவு டேஞ்சரோ அதை விட பல மடங்கு டேஞ்சர் கமலா அந்த வீட்டில் இருக்கிறது. ஒரே நேரத்துல ரெண்டு டேஞ்சர்ஸையும் தூக்கி சுமக்க முடியலடா. நம்ம பிளான் மூலமா முதல்ல அந்த கமலாங்கிற பெரிய டேஞ்சரை க்ளோஸ் பண்ண போறேன்.
அண்ணே, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்கண்ணே. இந்த முறை உங்கள் முயற்சி கண்டிப்பாக வெற்றியில தான் முடியும்.
முடியும்டா, முடிப்பேன்.